வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. எழுபத்தி எட்டு கமா முப்பத்தொன்பது ஆகியவற்றின் மீச்சிறு பொது மடங்கு L C M வந்து எழுபத்தி எட்டு எனில் மீப்பெரு பொது வகுத்தி H C F காண்க அப்படின்னு இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு T N P S C கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ஈஸிங்க. கொடுக்குற ரெண்டு நம்பரும் முதல்ல மேலே பெருக்குங்க. எழுபத்தி எட்டையும் முப்பத்தொம்போதையும் மேலே பெருக்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் L C M எழுபத்தி எட்டுன்னு சொல்றா இல்லையா, அதை அப்படியே வகுத்துருங்க. சுருகுனா ஆன்சர் அவ்வளோதாங்க. எழுபத்தெட்டுக்கு எழுபத்தெட்டு கேன்சல், முப்பத்தொம்போது ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இது லேட்டஸ்ட் கொஸ்டின். இதே மாதிரி கொஸ்டின் பார்த்து அடுத்த செகண்டே மின்னல் வேகத்துல போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல T N P S C இருபத்தி மூணு எக்ஸாம் நடந்திருக்குங்க. அதுல L C M H C Fல இந்த டைப் மட்டுமே பன்னெண்டு கேள்வி கேட்டிருக்கான். அதை மட்டும் அனலைஸ் பண்ணி அதுக்கான ஷார்ட்கட் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த பன்னெண்டு கணக்கு நீங்க பார்த்தாவே போதும், இந்த டைப் ரொம்ப ஈஸியாவே போட்டுற முடியும். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Online Test அப்படின்னு கொடுத்துருப்பேன். இந்த பன்னெண்டு கேள்வியும் மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க. ஏன்னா இது வந்து போன வருஷத்துல எப்படிலாம் கேட்டிருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். டைப் ஒன்று மட்டும் பிரிச்சு கொடுத்துருக்கேன், டெஸ்ட் எழுதி பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நான் கொஸ்டின் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் இது எப்படி போடலாம் அப்படின்னு பார்த்துருவோம். இதே ஃபர்ஸ்ட் கொஸ்டின் தான். எழுபத்தி எட்டு முப்பத்தொம்போது ரெண்டு எண் இருக்குதாங்க. இந்த ரெண்டு எண்ணுக்கு நான் L C M எடுத்தா எழுபத்தி எட்டுன்னு வருதான். அப்படின்னா இந்த ரெண்டு எண்ணுக்கு H C F என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் புரியுதுங்களா? இந்த மாதிரி ரெண்டே ரெண்டு நம்பர்ஸ் மட்டும் கொடுத்துட்டு இதுக்கு L C M கொடுத்துட்றான் H C F கேட்குறான் அப்படின்னா ஒண்ணுமே இல்லைங்க. இதுக்கு ஒரு ஃபார்மேட் நான் முதல்ல எழுதுறேன், அதுக்கப்புறம் ஸ்டெப் போடலாம், சரிங்களா? இந்த ரெண்டு நம்பரை நான் எக்ஸ் ஒய்ன்னு வச்சுக்கிறேன் உங்களுக்கு புரியறதுக்காக. அப்போ அந்த எக்ஸையும் ஒய்யையும் ஒரு பக்கம் பெருக்கிடணும். இதுல எழுபத்தி எட்டுன்றது எக்ஸ், ஓகேவா? முப்பத்தி ஒன்பதுன்றது ஒய், ஓகேங்களா? அப்படி வச்சுக்கோங்க, சரிங்களா? இதுக்கப்புறம் இந்த ரெண்டு எண்ணை இந்த பக்கம் பெருக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு ஈக்குவல் டு போட்டு எல்சிஎம்மையும் எல்சிஎம்மையும் ஹெச்சிஎஃப்ஐயும் இந்த பக்கம் பெருக்குங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. இதான் இதுக்கான ஃபார்மேட். புரியலையே? அதாவது ரெண்டு நம்பர் கொடுத்துருந்தா அந்த ரெண்டு நம்பர் இந்த பக்கம் பெருக்கணும், ஓகே. அதுக்கப்புறம் L C M H C F அண்ணாட பக்கம் பெருக்கணும், நடுவில் ஈக்குவல் டு வச்சுக்கணும். இது புரியுதுங்களா? அப்படியே இருங்க. நான் கொஷின் இந்த இந்த வேல்யூஸ்லாம் போட்டோம்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த பக்கம் ரெண்டு நம்பரை பெருக்கணும், இந்த பக்கம் L C M H C F பெருக்கணும், நடுவில் ஈக்குவல் டு வச்சுக்கணும், அவ்வளோதான். அடடே, புரியுதா? ரைட்பா. இப்போ அவன் என்னென்ன சொல்லிருக்கணும் அதெல்லாம் அப்ளை பண்ணுங்க. இதிலே பண்ணிட்டா, அதாவது ஒரு எண் எழுபத்தெட்டுன்னு சொல்லிட்டான், இதை இப்படி வச்சுங்க. இன்னொரு எண் முப்பத்தொம்போதுன்னு சொல்றான், அது ஒய்ன்னு இப்படி வச்சுக்கிறேங்க. இது ரெண்டுத்தையும் இப்படி பெருக்க போறீங்க, ஓகேங்களா? L C M இவனே சொல்லிட்டான் எழுபத்தி எட்டுன்னு, H C F தான் கொஸ்டினா கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? அது இப்போ எப்படி இதெல்லாம் பாருங்க.
எழுபத்தி எட்டு இன்ட்டு முப்பத்தி ஒம்பது, அந்த ரெண்டு எண்ணு இந்த பக்கம் பெருக்கிட்டேன். அந்த பக்கம் எல்சிஎம் ஹெச்சிஎஃப்பும் பெருக்கணும். LCM வந்து எழுபத்தி எட்டுன்னு சொல்லிட்டான், HCF கேட்குறான், நான் ஹெச்ன்னு வச்சுக்கிறேன், ஏன்னா இடம் இல்லை. ஓகேங்களா? ரைட்டுப்பா. இப்போ என்ன கேள்வி? HCF. எனக்கு என்ன வேணும்? எல்சி HCF வேணும். அப்போ பெருக்கல்ல எழுபத்தெட்டு இருக்குல்ல, அது ஈக்குவல்ட்டுக்கு இன்னாண்ட பக்கம் போனால் வகுத்தலா மாறிடும். கரெக்டா? புரியுதுங்களா? இப்போ சுருணா ஆன்சர் அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு, ஒன்றுமே கிடையாது. அப்போ இந்த எழுபத்தெட்டுக்கு எழுபத்தெட்டு கேன்சல், முப்பத்தொம்போது ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. அடடே, எவ்வளோ ஈஸியாக கேட்டிருக்காங்க. இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. நான் இப்போ சொல்கிற டேட்லாம் எக்ஸாம் நடந்த டேட்டுங்க, சரிங்களா? நீங்கள் ஆன்சர் கீ டவுன்லோட் பண்ணும்போது எக்ஸாம் நடந்த டேட்டு, ஆன்சர் கீ விட்ட டேட்டுன்னு இருக்கும். எக்ஸாம் நடந்த டேட்டில் போய் பாருங்கள், இந்த கேள்வி இருக்கும், சரிங்களா? ஸோ அப்போ இதில் என்ன தெரியுதுன்னா, ரெண்டு நம்பர் கொடுத்துட்டு LCM HCF அன்னாட பங்கு கொடுத்துட்டு ஏதாவது ஒன்று கேட்டாங்கன்னா ரொம்ப ஈஸி. புரியுதா? பேட்டர்ன் புரியுதா? ஸோ கொஞ்சம் புரியல சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்த கேள்வியில் தெளிவாக புரிஞ்சுங்க. அடுத்தது ரெண்டாவது கேள்விங்க. ரெண்டாவது கேள்வி என்ன கொடுக்குறான்னா, கொடுக்கப்பட்டுள்ள இரு எண்கள் தொண்ணூற்றி ஆறு மற்றும் நானூற்றி நாலின் மீபேவா நாலு எனில் இவ்விரு எண்களின் மீபோமா இன் மதிப்பு அப்படின்னு இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேட்டிருக்காங்க. அதாவது ரெண்டு எண் கொடுத்துட்டான், தொண்ணூத்தி ஆறு ஒன்று நானூத்தி நாலுன்னு, சரிங்களா? இந்த ரெண்டு எண்ணுக்கு HCF எடுத்தனா நாலுன்னு வருதான், ஓகேவா? அப்போ LCM, இந்த ரெண்டு எண்ணுக்கு LCM என்ன அப்படின்னு கேட்டிருக்கான். புரியுதா? அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதுங்களா? ரைட். இப்படி கேட்டானா அந்த ரெண்டு எண்ணை இந்த பக்கம் பெருங்க. அப்போ தொண்ணூத்தி ஆறையும் நானூத்தி நாலையும் இந்த பக்கம் பெருக்கிக்கிட்டேன். அதுக்கடுத்தது ஒரு ஈக்குவல் டு வச்சு LCM ஹெச்சிஎஃப்பையும் அந்த பக்கம் பெருக்குங்க. HCF நாலுன்னு கொடுத்துட்டான், அந்த நாலு இப்படி போட்டுக்கிட்டேன். ஓகேங்களா? புரியுதா? அதுக்கு அடுத்ததா LCM கேட்டிருக்கான், அந்த எல் இப்படி வச்சுக்கிறேன், எல்லுன்னு வச்சுக்கிறேன். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஓகேங்களா? அந்த கொஸ்டின் படிக்கும்போது சொல்லிடலாமா? இப்போ எனக்கு என்ன தேவை? LCM தேவை. பெருக்கல்ல நாலு இருக்கு, எனக்கு LCM எல் தான் வேணும். அப்போ அந்த நாலு ஈக்குவல் டுக்கு என்னென்ன பக்கம் போச்சுன்னா பெருக்கல் இருக்கிறது வகுத்தலா மாறிடுங்க. ஓகேவா? புரியுதுங்களா? ரைட். இப்போ இந்த நாளுக்கு இந்த நாளுக்கு இந்த நாளுக்கு, அதாவது நீங்க நூத்தி ஒண்ணுன்னு வந்துடும். கரெக்டா? இப்போ பாருங்க, நல்ல ஈஸிங்க, பயப்படாதீங்க. தொண்ணூத்தி ஆறையும் நூத்தி ஒன்னையும் பெருக்கணும். அடடே சிரமமாச்சே அப்படின்னு நினைப்பீங்க, ஆனா ரொம்ப ஈஸி. இப்போ என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி தொண்ணூத்தி ஆறு நூத்தி ஒன்று பெருக்கணும்னு சொல்லிட்டானா இந்த நம்பரை ஒன்று குறைச்சிங்க, நூறுன்னு போட்டுங்க. நூறுன்னு போட்டால் தொண்ணூத்தி ஆறு நூறால பெருக்குனா என்ன ஆகும்? தொள்ளாயிரத்தி அறுநூறுன்னு வந்துடும். அவ்வளோதான், ரெண்டு ஜீரோ போட்டுணும், வேற ஒன்றும் கிடையாது. ஓகேவா? நூற்றி ஒன்றா கூட தாங்க தொண்ணூற்றி ஆறு பெருக்குனா நமக்கு வந்து அவ்வளோ வராதுங்க. அதான் என்ன பண்ணுறேன், ஒன்று குறைச்சி நூறுன்னு மாற்றிக்கிறேன் மனசில். அப்படி நூறுன்னு மாற்றினா ஜஸ்ட்டு நூறாக கூட எந்த நம்பர் பெருக்கினாலும் ரெண்டு ஜீரோ போட்டால் அது பெருக்கணும் தான் அர்த்தம், அப்படிதானேங்க?
கரெக்டுங்களா? அப்போ தொண்ணூத்தி ஆறு நூறாறு பெருக்குன்னா அப்படியே ரெண்டு ஜீரோ போட்டுக்கிட்டேன், ஒன்பதாயிரத்தி அறுநூறுன்னு வந்துடும். இப்போ இங்கே ஒன்று பெருக்கணும்ல, அந்த ஒன்று அந்த தொண்ணூற்றி ஆறு அப்படியே கூட்டிங்க, அவ்வளோதான், பெருக்க வேண்டாம். புரியுதுங்களா? ஏன்னா நம்ம நூற்றி ஒன்று நூறை பெருகிட்டேன், அதுக்கப்புறம் இந்த ஒன்று பெருக்கணும், ஒன்றுன்னா அதே தொண்ணூற்றி ஆறு தான் வரும், அந்த தொண்ணூற்றி ஆறு அப்படியே கூட்டிங்க. அப்போது ஆறு ஒன்பது ஆறு ஒன்பது, அதாவது ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஆறு. ஆப்ஷன் எங்கிட்ட இருக்குது அப்படின்னு கேட்டால் பர்ஃபெக்டாக இருக்கு பாருங்க. பெருக்கவே தெரியாதவங்க கூட ஆன்சர் போட்டுடலாம். நான் முழுக்க முழுக்க ஒரிஜினல் கொஸ்டின் தான் வச்சு பேசிட்டு இருக்கேன். எவ்வளோ ஈஸியாக கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ரைட்டுங்க, அடுத்த கணக்கு போயிடலாமா? போயிடலாம்பா, ஜாலியாக தான் இருக்குது, பரவாயில்லையே, ஈஸியாக தான் கேட்டுக்கிறாங்க. அடுத்தது இப்போ நான் ஒரு ரெண்டு கணக்கு தள்ளி அஞ்சாவது கொஸ்டின் சொல்லிட்டுங்க பாருங்க. இங்கே பாருங்க, ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரொம்ப லேட்டஸ்டான கொஸ்டின், பன்னெண்டாம் மாதம் தான் அந்த கொஸ்டின். ஏ கமா பி என்ற எண்களின் மீ போமா சி எனில் ஏ மற்றும் பி இன் மீ போவா என்ன அப்படின்னு கேட்டான். அடடா, என்ன புரியலையே அப்படின்னா, ஏன்றது ஒரு நம்பரு, பின்றது ஒரு நம்பரு, இந்த ரெண்டு ஏவுக்கும் பிக்கும் H H C sorry L C M எடுத்தா அதுக்கு சின்னு ஆன்சர் வருதான். ஏவையும் பிக்கும் நான் L C M எடுத்தா அதுக்கு சின்னு ஆன்சர் வருதான். அதே ஏவுக்கும் பிக்கும் H C F எடுத்தா என்ன வரும் அப்படின்னு கேட்டுக்கிறான். அவனை குழப்பத்துக்காக அப்படி போட்டுக்கிறான். ஆனா இதான் கான்செப்ட். புரியுதுங்களா? தெளிவா புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி கேள்வி கேட்டான்னு வச்சுங்களேன், நமக்கு தெரியும் என்ன, அந்த ரெண்டு எண்ணெய் இந்த பக்கம் பெருக்கிங்க. அவன் ஏபின்னு கொடுத்துருக்கான், பெருக்கிங்க. நம்பர் கொடுத்தா நம்பர் பெருக்க போறீங்க, எழுத்து கொடுத்தா எழுத்து பெருக்க போறீங்க. அப்போ நான் பெருக்கிட்டேன், ஈக்குவல் டு. அதுக்கு அடுத்தது L C M H C F பெருக்கணும். L C M சின்னு சொல்லிட்டான், H C F கேட்குறான், நான் ஹெச்சிஎஃப்னு போட்டுக்கிட்டேன். கரெக்டா? இப்போ எனக்கு என்ன தேவை? H C F தேவை. அப்போ பெருக்கல் இருக்கிற சி ஈக்குவல்ட்டுக்கு என்ன நடக்குமானா வகுத்தலாம் மாறிடுமா? அவ்வளோதான். இதுக்கு மேலே எங்கே சுருக்குத்தி தான் எழுத்துல இருக்க. அப்போ A into B divide by C. இதை பாருங்க, A into B divide by C, option A தான் சரியான விடை. அடே டே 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 செம ஈஸியாக இருக்குதுப்பா. தெளிவாக புரியுதுங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இப்போ பாருங்க, இப்போ வரைக்கும் புரிஞ்சிருச்சுங்களா? இன்னொரு கொஸ்டின், நான் கொஞ்சம் எட்ட போயிட்டு ரொம்ப ஈஸியான கணக்கெல்லாம் நடத்திட்டு அங்கே வாரேன். அடுத்ததுங்க பாருங்களேன், ஏழாவது கொஸ்டின். இந்த ஏழாவது கொஸ்டின் எத்தனை முறை கேட்டிருக்கான்னு பாருங்களேன். பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேட்டிருக்கான், பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேட்டிருக்கான், இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேட்டிருக்கான். மூணு எக்ஸாமு இந்த மாடல் கேட்டிருக்கான். எப்படி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டா அது பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஏழாவது கொஸ்டின், இரு எண்களின் மீ போ மா ஆனது அந்த எண்களின் எண்களின் மீ போ மா மீ போவாவின் ஆறு மடங்காகும். மீ போவா பன்னெண்டு மற்றும் ஒரு எண் முப்பத்தி ஆறு எனில் மற்றொரு எண் என்ன அப்படின்னு கேட்டான். கடவுளே, புரியலையே. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து நான் இப்படி சொல்றதை விட இங்க நான் விட்ட கணக்குலேருந்தே வரேன். என்னப்பா ஒழுங்கா சொல்லுங்க, குழப்பாதீங்க பாஸ். சரிங்க, குழப்பல. மூணாவது கொஸ்டின் பார்த்துட்டு அங்கே வரேன், சரிங்களா? ஏன்னா நான் இப்போ சொல்லும் போது அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, நம்ம இதை பார்த்துட்டு போயிடும்.
மூணாவது கொஸ்டின் பாருங்க. இரு எண்களின் பெருக்கல் பலன் நானூத்தி முப்பத்தி ரெண்டு மற்றும் அவ அவைகளின் மீசிமா L C M மற்றும் H C F முறையே எழுபத்தி ரெண்டு மற்றும் ஆறு. அவ்வெண்களில் ஒரு எண் இருபத்தி நாலு எனில் மற்றொரு எண் அப்படின்னு கேட்டான். இங்க என்ன பெருக்கல் பலன் அப்படின்னு கேட்டா இரு எண்களோட பெருக்கல் பலன். அதாவது நம்ம எக்ஸ் ஒய்ன்னு ரெண்டு நம்பர் எடுத்து இதை பெருக்கணும்னு சொன்னேன். அப்ப இந்த எக்ஸையும் ஒய்யும் பெருக்கி நானூத்தி முப்பத்தி ரெண்டுன்னு சொல்லியிருக்கான். சரிங்களா? ரைட். இப்போ இது யூஸ் இருக்கா இல்லையான்னு நம்ம கொஸ்டினை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? பட் அவன் அதுக்கான மீனிங் சொல்றேன். இரு எண்களோட பெருக்கல் பலன்னா நம்ம முதல்ல சொல்லிட்டோம் ரெண்டு எண்ணை வச்சுக்கிட்டு L C M H C F கேட்பான்னு சொன்னோம் இல்லையா? ஸோ அப்போ ரெண்டு எண்ணு எக்ஸ் ஒய்ன்னு வச்சுக்கிட்டா அதை பெருக்குனா நானூற்றி முப்பத்தி ரெண்டு வருது அப்படின்னு சொல்றான். சரிங்களா? ரைட். அடுத்தது வருவோம். இதுல பாருங்க, மீ L C M மற்றும் H C F ரெண்டு வேலையும் கொடுத்துட்டான். L C M எழுபத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டான், H C F ஆறுன்னு சொல்லிட்டான். அது எப்படி சார் சொல்றீங்கன்னா, முதல்ல என்ன இருக்கோ அதுக்கு முதல் நம்பர். அப்ப L C M முதல்ல இருக்கு, அப்ப முதல்ல இருக்கிற நம்பர் L C M அர்த்தம். ரெண்டாவது H C F இருக்கு, அப்ப ரெண்டாவதா இருக்கிறதுல ரெண்டாவது நம்பர் H C F ஆறு, அவ்வளவுதான். சரிங்களா? அப்ப L C M H C F கொடுத்துட்டான். அதுக்கு அடுத்ததா ஒரு எண் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலுன்னு கொடுத்துட்டான். அப்ப அந்த நானூத்தி முப்பத்தி ரெண்டுக்கு வேலையே இல்லை. புரியலையே சார்? அதாவது இங்க பாருங்க, உங்களுக்கு என்ன சொன்னேன், ரெண்டு எண் X into Y equal to L C M into H C F. இதான் நம்மளுடைய ஃபார்மேட். கரெக்டா? ரைட். இப்போ இதுல என்னென்ன கொடுத்துருக்கான் பாருங்க. முதல்லயே L C M வந்து எழுபத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டான், அதுக்கு நேராக எழுபத்தி ரெண்டு போட்டுக்கிட்டேன். H C F ஆறுன்னு சொல்லிட்டா அதையும் போட்டு பெருக்கிட்டேன். அதுக்கு அடுத்தது இங்க பாருங்க, ஒரு எண் இருபத்தி நாலு. எனிதிங் எக்ஸ்னா வச்சுங்க, ஒய்னா வச்சுங்க. நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். இருபத்தி நாலு, இருபத்தி நாலு தானேங்க? எஸ், இருபத்தி நாலு. அப்போ இன்னொரு எண்ணு கேட்குறான், அப்போ ஒய் என்னான்னு கேட்குறான், அவ்வளோதான். அப்போ இந்த நானூற்றி முப்பத்தி ரெண்டு தேவையில்லை நமக்கு, இது யூஸே கிடையாது. ஏன்னா எல்லாமே இருக்குது, அது சும்மா லாய்க்கு குத்துக்கிறாங்க, லாய்க்கு. சரிங்களா? ஓகே. அப்போ இப்போ பாருங்க, நான் எல்லாமே எழுதிட்டேன். ஒரு எண் இருபத்தி நாலு இந்த பக்கம் எழுதிட்டேன், பக்கத்தில் ஒய் தான் கேள்வியாக கேட்டிருக்காங்க, இன்னொரு எண் அதை வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் L C M எழுபத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டான், H C F ஆறுன்னு சொல்லிட்டான், ரெண்டுத்தையும் பெருக்கிட்டேன். இப்போ எனக்கு என்ன தேவை, அந்த ஒரு எண் வேணும், அதாவது ஒய் வேணும். அப்போ பெருக்கல் இருக்கிற இருபத்தி நாலு ஈக்குவல்ட்டுக்கு என்ன நோக்கமான வகுத்துல மாறிடும். இதை சுருக்குனா ஆன்சர் முடிஞ்சிருச்சு. அப்போ இங்கே பாருங்க, இங்கே இதை ஓ ஓர் ஆறு ஆறு இரு ஆறு பன்னெண்டு மூவாறு பதினெட்டு நாலா இருபத்தி நாலா? எஸ், ஆறாவது போட்டு போகிறேன் பாருங்களேன். ஆ ஆறாவது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பாதி மூணு, எழுபத்தி ரெண்டுல பாதி எவ்வளோ, முப்பத்தி ஆறு அப்படின்னு வந்துடும். கரெக்டா? ரைட்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஓர் மூணு மூணு, இங்கே ஓர் மூணு மூணு ஈர் மூணு ஆறு. கரெக்டா? வேற என்னங்க இருக்குது? எல்லாமே அடிச்சுனா இருங்க இருங்க ஒன் செகண்ட், ஏதோ தப்பு பண்றேனே. பார்த்தீங்களா? நான் பாருங்க நாலு ஆறுன்ட்டு ஆறுன்னே போட்டு வச்சுக்கிறேன். சொன்னதெல்லாம் கரெக்டாக தாங்க சொன்னேன், எழுதி தப்பா போட்டேன். நீங்கள் திட்டுறது எனக்கு தெரியுது, யோ நாலுன்னு சொல்லிட்டு ஆறு போடுறியேன்னு. இருங்க இருங்க விடுங்க, cool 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 down cool down, கோவப்படாதீங்க. நம்ம இதை அழிச்சு விட்டு இப்போ என்ன பண்ணிடலாம், ஆ இப்போ பாருங்க, இங்கே பாருங்க, ஓர் ஆறு ஆறு ஈரு ஆறு பன்னெண்டு மூவாறு பதினெட்டு நாலு ஆறு இருபத்தி நாலு. அப்போ நாலு தானே வரும். கரெக்ட். இப்போ அடுத்தது இது ஈஸி. அப்புறம் இதில் பாதி ரெண்டுன்னு வருமா?
இதில் பாதி முப்பத்தி ஆறுன்னு வருமா? கரெக்டு. மறுபடியும் இதில் பாதி ஒன்றுன்னு வருமா? இந்த முப்பத்தி ஆறில் பாதி எவ்வளோங்க? முப்பதுல பாதி பதினஞ்சு, ஆறில் பாதி மூணு, பதினெட்டுன்னு வருது சாமி. அவ்வளோதான் ஆன்சர். பாருங்க, பர்ஃபெக்டாக வருது, கரெக்டாக வருங்க அடிச்சா. சரிங்களா? நான் இப்போ சொன்னது கூட கரெக்டாக தான் சொன்னேன், பட் ஆறுன்னு மாற்றி போட்டுட்டேன். புரியுதுங்களா? அவ்வளோதாங்க. இன்னும் இந்த அடிக்கிறது மட்டும் நீங்கள் கொஞ்சம் ப்ராக்டிக்ஸ் பண்ணால் இந்த கணக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாகவே போட்டு முடிச்சிடலாம். கரெக்டா? அடுத்ததா நாலாவது கணக்குக்கு வந்தாச்சு. நாலாவது கணக்கு என்ன சொல்றான்னா, இரு எண்களின் மீ போமா L C M ரெண்டாயிரத்தி ரெண்டு மற்றும் அவற்றின் மீ போ கா H C F வந்து இருபத்தி ரெண்டு. ஒரு எண் நூத்தி ஐம்பத்தி நாலு எனில் மற்றொரு எண் என்ன அப்படின்னு ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு T N P S C எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, இது ரொம்ப ஈஸி. இப்போ L C M கொடுத்துட்டான், H C F கொடுத்துட்டான், ஒரு எண் கொடுத்துட்டான், இன்னொரு எண் கேட்குறான். அப்போ இங்க பாருங்க, ஒரு எண் நூத்தி ஐம்பத்தி நாலா, ரைட். இன்னொரு எண் தான் கேட்குறான், அதை நான் ஒய்ன்னு வச்சுக்கிறேன். ஈக்குவல் டு இதுல L C M என்ன ரெண்டாயிரத்தி ரெண்டு, அதை அப்படியே எழுதிக்கிறேன். சரிங்களா? அதுக்கப்புறம் H C F இருபத்தி ரெண்டு, அப்படிதாங்க. இப்போ என்ன பண்ணுங்க, எனக்கு ஒய்யோட வேல்யூ வேணும், இவ்வளவுதான். அப்போ இந்த நூத்தி ஐம்பத்தி நாலு ஈக்குவல்ட்டுக்கு என்ன நடக்குமானா வகுத்தலா மாறிடும். ஏன்னா பெருக்கல் இருக்கிறது ஈக்குவல்ட்டுக்கு என்ன நடக்குமானா வகுத்தலா மாறிடுங்க. இப்போ நான் பாருங்க, நான் பாதி பாதியே போடுறேன். பெரிய வாய்ப்பாடத்தான் நமக்கு கன்ஃபியூஷன் ஆகுது. நமக்கு ஒன்றாம் வாய்ப்பாடு, ரெண்டாவது வாய்ப்பாடு, மூணாவது வாய்ப்பாடு, அஞ்சாவது வாய்ப்பாடு இதெல்லாம் தெரிஞ்சாவே போதுங்க. அப்போங்க பாருங்க, இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல பாதி ஆயிரத்தி ஒன்றுன்னு வரும். கரெக்டா? கரெக்டு. இந்த நூத்தி ஐம்பத்தி நாலுல பாதி எவ்வளோ அப்படின்னு பாருங்களேன். நூத்தி ஐம்பத்தி நாலுல பாதி எழுபத்தி ஏழுன்னு வரும். கரெக்டா? எழுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு நூத்தி ஐம்பத்தி நாலு, அப்போ எழுபத்தி ஏழு அப்படின்னு வந்துடுது. நெக்ஸ்ட் என்ன பண்றேங்க பாருங்க, அங்க பாருங்க, ஒரு ஏழு இது ப பதினோராயிரம் பல்ல அடிக்கலாம் இல்லையா? ஏழு பதினொன்னு எழுபத்தி ஏழு, ரெண்டு பதினொன்னு இருபத்தி ரெண்டு. அடடா சூப்பர்பா. அதுக்கு அடுத்தது அடிக்க முடியுமான்னு கேட்டால் முடியாது. இன்னும் அடிக்கலாம், கண்டிப்பா அடிக்கலாம். இங்க பாருங்க, ஒரு ஏழு ஏழு. அடுத்தது எங்க பாருங்க, பத்துல எத்தனை ஏழுக்கு ஒரு ஏழு தான், ஒரு ஏழு ஏழு. மீதி எவ்வளோ இருக்குது? பத்துல ஏழு போச்சுன்னா மூணு இருக்கும், பக்கத்துல போடுங்க. அப்போ முப்பதுன்னு வருமா? முப்பது எத்தனை வாட்டி இருக்குது? ஒரு ஏழு ஏழு, ஈரேழு பதினாலு, மூ ஏழு இருபத்தி ஒன்று, நாலு ஏழு இருபத்தெட்டு, நாலுன்னு வருமா? இருபத்தெட்டு. முப்பதுல இருபத்தெட்டு போயிடுச்சு, மீதி ரெண்டு இருக்குது. அந்த ரெண்டு இங்கே பக்கத்துல போடுங்க. அப்போ இங்கே இருபத்தொன்னுன்னு இருக்குமா? அப்போ இருபத்தொன்னா ஓர் ஏழு ஏழு, ஈரேழு பதினாலு, மூ ஏழு இருபத்தி ஒன்று. அப்போ நூற்றி நாற்பத்தி மூணையும் ரெண்டையும் பெருக்கணும், ஏன்னா இங்கே ரெண்டு இருக்குது, தெரியுதுங்களா? எஸ். அப்போ நூற்றி நாற்பத்தி மூணு ரெண்டு மூணு போட்டால் என்ன வரும்? நூற்றி நாற்பத்தி மூணு நூற்றி நாற்பத்தி மூணு இரநூத்தி எண்பத்தி ஆறு. இதோ பாருங்க, அழகாக வந்துருச்சு. மறுபடியும் சொல்கிறேன், ஸோ இது அடிக்கிற நேரம் தான் டைம் ஆகுமே தவிர கொஷின் ரொம்ப ரொம்ப ஈஸி. நான் சிம்பிளாக பாதி பாதியாக ஆக்கி போட்டிருக்கேன், கண்டிப்பாக புரியும் அப்படின்னு நம்புகிறேன். சரிங்களா? ஸோ இத்தனை கேள்வி எடுத்துட்டேன். ஒரு ஓ இது அஞ்சாவது எடுத்தாச்சு இல்லையா? ஒரு ஹோம்ஒர்க் கொஷின் கொடுக்குறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹோம்ஒர்க் கொஷின் வந்து எவ்வளோ முக்கியம்னு பாருங்களேன்.
இங்கே பாருங்க, பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேட்டிருக்கான். இதே கொஷினு ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேட்டிருக்கான். இதே கொஷினு அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேட்டிருக்கான். அங்கே பாருங்க, மதிப்பு கூட அதே தான். சரிங்களா? அதே முப்பத்தி ஆறு, அதே வந்து நூற்றி எட்டு, ஆன்சர் நூற்றி நாற்பத்தி நாலா, இதுவும் பாருங்க அதே மாதிரி இருக்குது. சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த கொஷினை நீங்கள் ஆப்ஷனை சொன்னேன், நீங்கள் இதை ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. ஆன்சர் வந்து கமாண்டில் பண்ணுங்க. இது ஹோம்ஒர்க் கொஷின். நான் கொஷின் படிக்கிறேன். இரு எண்களின் மீ போமா நானூற்றி முப்பத்தி ரெண்டு மற்றும் அவற்றின் மீ போ கா H C F வந்து முப்பத்தாறு, ஒரு எண் நூற்றி எட்டு எனில் மற்றொரு எண் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ரெண்டு எண்ணில், அதாவது L C M வந்து நானூற்றி முப்பத்தி ரெண்டாங்க, H C F வந்து முப்பத்தி ஆறாம், ஒரு எண் வந்து நூற்றி எட்டுன்னு சொல்லிட்டான், இன்னொரு எண் கேட்குறான். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இது ரெண்டுத்தையும் மேலே பெருக்கணும், இதை அப்படியே கீழே வகுத்துக்கணும், அவ்வளோதான். இதான் ஷார்ட் கேட்டேன், டக்குன்னு போட்டுடலாம். மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மூணு முறை கேட்டிருக்கான் இந்த கொஸ்டினை. சரிங்களா? ரைட்டு, அடுத்த கேள்விக்கு வந்து விடுவோம். அடுத்தது இதான் நம்ம நடுவில் இதை சொல்கிறேன்னு, பட்டு கொஷினை படிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ என்ன சொல்கிறேன்னா, கொஷின் படிச்சிருக்க, மறுபடியும் சொல்கிறேன். ஏழாவது கொஷின் பாருங்க. இரு எண்களோட மீ போமா L C M ஆனது அந்த இரு எண்களின் H C F விட ஆறு மடங்கு ஆகும். H C F பன்னெண்டு எனில் பன்னெண்டு மற்றும் ஒரு எண் வந்து முப்பத்தாறு, மற்றொரு எண் என்னன்னு கேட்குறாங்க. புரியுதுங்களா? ஒன்றும் புரியல சார். இதுக்கு முன்னாலாம் ஒன்று ரெண்டு நம்பர் கொடுத்துருவான், L C M கொடுத்துட்டு H C F கேட்பான். இல்லை L C M H C F கொடுத்துருவான், ஒரு நம்பரை கொடுத்து கொடுத்துருவான், இன்னொரு நம்பர் கேட்பான். இப்படி தான் நம்ம பார்த்தோம். ஆனால் இந்த கொஸ்டின் என்னன்னா ரெண்டு எண் இருக்குதான். ஓகே, இந்த ரெண்டு எண்ணுக்கும் L C M என்னன்னா L C M என்னன்னு சொல்லலை. அதுக்கு பதிலாக இந்த ரெண்டு எண்ணுக்கும் H C F இருக்குல்ல, அந்த ஹெச்சிஎஃப்ல எவ்வளோ மதிப்பு வருதோ அது போல ஆறு மடங்கு பெருசு அப்படின்னு சொல்றான். ஆறு மடங்கு பெருசு அப்படின்னு சொல்றான். புரியுதா? அதாவது ரெண்டு எண்களோட L C M என்னன்னா இந்த ரெண்டு எண்ணுக்கான H C F எவ்வளவோ அது போல ஆறு மடங்கு. இந்த மடங்குன்னு சொல்லிட்டாவே பெருக்க வேண்டியதுதான். சரிங்களா? எத்தனை மடங்கு சொல்றோம்னா அந்த நம்பரை பெருக்குனாவே முடிஞ்சிருச்சு. சரிங்களா? இதுல ஒரு எண் முப்பத்தி ஆறுன்னு சொல்லிட்டான், இன்னொரு எண் கேட்கறான். சார் ஓகே புரியுது, பட் எப்படி போடலாம் அப்படின்னு கேட்டால் ரொம்ப ஈஸிங்க. முதல்ல இந்த மூ ஒரு மூணு கணக்கு இந்த மாடலில் கேட்டிருக்கான். இப்போ நமக்கு தெரியும் என்னது, ரெண்டு எண்ணை பெருக்குனா எக்ஸையும் ஒய்யும் நான் பெருக்கிறேன், இந்த பக்கம் ஈக்குவல் டு வச்சுக்கிறேன், அந்த பக்கம் L C M into H C F. இதுதான் இதுக்கான ஃபார்மேட். கரெக்டா? ரைட். இப்போ இதுல என்ன சொல்ல வரான்னு பாருங்களேன். இரு எண்களோட இங்க என்ன பாருங்க, ரெண்டு எண்ணோட L C M வந்து என்னன்னா L C M கொடுக்கல, அதுக்கு பதிலா அந்த ரெண்டு எண்ணுக்கு H C F எவ்வளவோ அது போல ஆறு மடங்கு அப்படின்னு சொல்லிட்டான். கரெக்டா? ஸோ அப்போ ஆறு மடங்குனா இது எப்படி எழுதலாம்னா எல்சிஎம்மோட மதிப்பு என்ன சொல்றான்னா ஹெச்சிஎஃப் எவ்வளவோ அது போல ஆறு மடங்காங்க. அப்ப நான் உங்களுக்கு புரியறதுக்காக என்ன பண்றேன், இங்க பாருங்க, இந்த எல்சிஎம்முக்கு பதிலாக ஹெச்சிஎஃப் இன்ட்டு ஆறுன்னு எழுதிக்கிறேன். ஏன் சார் இப்படி எழுதுறீங்க அப்படின்னு கேட்டா அவனே தான் சொல்லியிருக்கான், எல்சிஎம் எவ்வளோன்னா ஹெச்சிஎஃப் எவ்வளவோ அது போல ஆறு மடங்கு. அப்ப நான் என்ன பண்றேன், ஹெச்சிஎஃப் இன்ட்டு ஆறுன்னு போட்டுக்கிறேன். போடலாம்ல, தெளிவா புரியுதுங்களா? ரைட். இதுக்கு அடுத்தது அப்படியே ஹெச்சிஎஃப் பக்கத்தில் இருக்கும், அதை அப்படியே இங்கே எழுதிக்கிறேன். அவ்வளோதாங்க. இந்த ஃபார்மேட் ஜஸ்ட் மாற்றிக்கிட்டேன், ஏன்னா அவன் அப்படிதான் மடங்கு சொல்லியிருக்கான். சரிங்களா? இப்போ பாருங்க, இந்த ஹெச்சிஎஃப் என்னன்னு சொல்லிட்டான் பன்னெண்டு. அப்போ இங்கே இதுக்கு பன்னெண்டு, இதுக்கும் பன்னெண்டு தான். இதில் வந்து ஆறு மடங்குன்றா அதையும் பெருக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ பாருங்க, நம்பர் இப்படி கொடுத்துருக்கான், ஹெச்சிஎஃப் எவ்வளவோ அது போல் ஆறு மடங்கு. நான் என்ன பண்ணிட்டேன், ஹெச்சிஎஃப் பன்னெண்டு, பன்னெண்டா கூட ஆறை பெருக்கிட்டேன். அவ்வளோதான். இங்கே ஈக்குவல் டு இதில் ஒரு எண் வந்து என்னன்னு கொடுத்துருக்கான் பாருங்களேன், ஒரு எண் வந்து ப முப்பத்தாறுன்னு சொல்லிட்டான். சரிங்களா? அப்போ இங்கே பாருங்க, ஒரு எண் முப்பத்தி ஆறு, இன்னொரு எண் ஒய் கேட்குறான். இவ்வளோதாங்க. இப்போ புரியுதா ஸ்டெப்பு போட்டது? ரைட். இப்போ எனக்கு என்ன தேவைன்னா ஒய் தேவை. அவன் பெருக்கில் இருக்கிற முப்பத்தாறு ஈக்குவல் டுக்கு நான் போனால் வகுத்தலாம் மாறிடும். நான் உங்களுக்கு புரியுது இங்கே எழுதுறேன், பன்னெண்டு இன்ட்டு ஆறு இன்ட்டு பன்னெண்டு கரெக்டாக. இங்கே முப்பத்தாறு கீழே வந்துடும், அப்படியே இங்கே முப்பத்தாறுன்னு போட்டுங்க. இதை சுருக்குனா ஆன்சருங்க. அவ்வளோதான். ஒரு ஆறு ஆறு கரெக்டா, ஆறு ஆறு முப்பத்தாறு சூப்பர். ஒரு ஆறு ஆறு ஈரு ஆறு பன்னெண்டு, ரெண்டையும் பன்னெண்டையும் இருக்குன்னா இருபத்தி நாலு. அவ்வளோதாங்க. இன்னொரு எண் இருபத்தி நாலு. ஆப்ஷன் டியில் பர்ஃபெக்டா இருக்கு. அடடே, இப்போ புரியுதுங்களா? ஸோ அவன் என்ன சொல்றான், இது வந்து அடிக்கடி கேட்பாங்க, நம்ம ஸ்கூல் புக்லையும் இருக்குது. சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கிட்டத்தட்ட மூணு எக்ஸாமில் கேட்டு வச்சிருக்கான். அதையோட டீட்டெயிலும் நான் கொடுத்துட்டேன். சரிங்களா? அதுக்கு அடுத்ததா ஃபைனல் கேள்விக்கு வந்தாச்சு. சரிங்களா? மொத்தம் பன்னெண்டு கேள்வி, ரெண்டு கேள்வி மட்டும் மூணு மூணு எக்ஸாமில் கேட்டிருக்கான். சரிங்களா? அதனால தான் நமக்கு கொஸ்டின் வந்து டக்குன்னு முடிஞ்சிடுச்சு. எட்டாவது கேள்விங்க, இரு சார்பகா எண்களின் மீ போமா ஐயாயிரத்தி அஞ்சு, இவற்றின் ஒரு எண் அறுபத்தி அஞ்சு எனில் மற்றொரு எண் பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இது என்னப்பா சார் பகா என்ன? ஐயோ ஒன்றும் புரியலையே. அதே மாதிரி இங்க பாருங்க, எல்சிஎம் வந்து ஐயாயிரத்தி அஞ்சுன்னு சொல்லிட்டான், ஒரு எண் அறுபத்தஞ்சுன்னு சொல்லிட்டான், இன்னொரு எண்ணை கேட்கறான், ஹெச்சிஎஃப்ஏ காணும், எப்படி போடுறது புரியலையா? அங்க பாருங்களேன், நம்ம ஃபார்மேட் என்ன, எக்ஸ் இன்ட்டு ஒய், ரெண்டு நம்பர் இந்த பக்கம் பெருக்குவோம், அந்த பக்கம் எல்சிஎம் இன்ட்டு ஹெச்சிஎஃப் கரெக்டாக, நடுவில் ஈக்குவல் டு வச்சுப்போம். இதில் என்ன சொல்கிறான்னு நல்ல கொஷினை புரிஞ்சுங்களேன். இதில் எல்சிஎம் வந்து ஐயாயிரத்தி அஞ்சு, அப்படிங்க ஐயாயிரத்தி அஞ்சு அப்படின்னு போட்டுட்டேன். இதுக்கப்புறம் எல்சிஎம் வேணும், ஹெச்சிஎஃப், ஹெச்சிஎஃப் கொடுக்கல. அதே மாதிரி ஒரு எண் அறுபத்தஞ்சுன்னு சொல்லிட்டான், அப்போ எக்ஸ் நான் அறுபத்தஞ்சுன்னு வச்சுக்கிறேன், ஒய்யை கேட்குறான் கேள்வி இன்னொரு எண். இப்போ இது எப்படி போகிறது? இங்கே ஹெச்சிஎஃப்பும் கொடுக்கல, ஒரு நம்பரும் கொடுக்கல, ரெண்டு கொடுக்கல, என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு கேட்டா கொஷினை நல்லா படிங்க. இங்க பகா அப்படின்னு ஒன்று சொல்லிட்டான். ஹெச்சிஎஃப்ல பகான்னு ஒரு வார்த்தை வந்துட்டாவே அதோட மதிப்பு ஒண்ணுங்க. இது ஒரு தேரி குறிப்பு எழுதி வச்சுங்க. சரிங்களா?
ஹெச்சிஎஃப்ல பகா அப்படின்னு சொல்லிட்டாவே, ஒரு எண் பகா எண் அப்படின்னு சொல்லிட்டாவே அதோட விடை ஒன்று. ஸோ பகான்னா ஹெச்சிஎஃப்ல ஒன்றுன்னு அர்த்தம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ இங்கே ஒன்றுன்னு போட்டா இப்போ பாருங்க ஈஸியாக போட்டுடலாம். புரியுதுங்களா? அதுக்கு தான் அவன் ட்விஸ்ட் வச்சு கேட்டிருக்கான். இப்போ இன் ஒரு எண் ஒய்யை கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த அறுபத்தஞ்சு ஈக்குவல் என்ன நடக்குமோனா என்ன மாறிடும், வகுத்தல்ல வந்துடும். அவ்வளோதாங்க. இதை சுருக்குனா ஆன்சர். சூப்பர்பா. சுருக்கலாமா? சுருக்குங்க. என்னங்க பெரிய பெரிய நம்பராக கொடுக்குறீங்களான்னு கேட்டால் ஈஸி தாங்க. சரிங்களா? இது அஞ்சாயிரத்தில் அடிக்கலாம். எப்படி அடிக்கலாம்? ஓர் அஞ்சு அஞ்சு ஜீரோ ரெண்டு ஜீரோ போட்டுக்கிறேன். இங்கே ஒரு அஞ்சு அஞ்சு, இங்கே வந்து பதிமூணு அஞ்சு என்னது அறுபத்தஞ்சுன்னு ஒரு பைத்தஞ்சு ஐம்பது, பன்னெண்டு அஞ்சு அறுபது, பதிமூணு அஞ்சு அறுபத்தஞ்சு, அவ்வளோதான். மறுபடியும் இப்போ பதிமூணால் அடிக்கலாமான்னு பார்த்தா அடிக்கலாம். ஓர் பதிமூணு பதிமூணு, ஆ ஏழு பதிமூணா என்னங்க? ஆமாங்க, ஏழு பதிமூணு தொண்ணூத்தொன்று. நூறில் தொண்ணூத்தொன்று போயிடுதுன்னா ஏழு பதினொன்று தொண்ணூற்றி ஒன்று. சரிங்களா? நூறில் தொண்ணூத்தொன்று போட்டால் மீதி எவ்வளோ இருக்கும்? ஒம்பது இருக்கும். அதை அப்படியே பக்கத்தில் போடுங்க. மறுபடியும் தொண்ணூத்தொன்னுன்னு வரும், ஏழு. அப்போ எழுபத்தி ஏழு. ஆப்ஷன் பி தான், சாரி சி தான் சரியான விடை. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பன்னிரெண்டு கணக்கு இந்த டைப்ல கேட்டிருக்காங்க. ஸோ பன்னெண்டு கணக்கும் அழகாக ஆன்சர் பார்த்தாச்சு. அடுத்தோட வீடியோவில் அடுத்த டைப் எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல அடுத்தது டைப் ஒன்று இருக்கு இல்லையா, அதை கலெக்ட் பண்ணி உங்களுக்கு தரேன். கண்டிப்பாக இந்த சீரியஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டு கண்ணோட்டத்தில் எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல டைப் ஒன்று மட்டும் நடத்தி முடிச்சாச்சு. டைப் டூவில் சந்திக்கலாம். Bye brother and sister.